மனதினுடைய அந்த காயங்கள், வலிகள் மாறுவதற்கும் அது குணமாவதற்கும் நாம் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப தினந்தோறும் 3 முறை சொல்ல வேண்டிய மந்திர சொற்கள். Murugan Healing Affirmation. என் மனம் குணமாகிறது. பழைய வலிகள் என்னை கட்டுப்படுத்தாது. முருகன் என் உள்ளே ஒளியாக இருக்கிறார். நான் விடுதலை பெறுகிறேன். என் மனம் குணமாகிறது. பழைய வலிகள் என்னை கட்டுப்படுத்தாது. முருகன் என் உள்ளே ஒளியாக இருக்கிறார். நான் விடுதலை பெறுகிறேன். என் மனம் குணமாகிறது. பழைய வலிகள் என்னை கட்டுப்படுத்தாது. முருகன் என் உள்ளே ஒளியாக இருக்கிறார். நான் விடுதலை பெறுகிறேன். இதை தினந்தோறும் இரவு உறங்கும் முன்பு 3 முறை சொல்லி வாருங்கள். அப்படியே நீங்கள் விடுதலை பெறுவதாக, உங்கள் மனதின் வலிகள் குறைவதாக நீங்கள் நம்புங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். மனதின் இந்த காயங்கள் குணமானாலே, வலிகள் குறைந்தாலே உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்க ஆரம்பித்துவிடும்.